வணக்கம். உங்களையெல்லாம் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் குறித்து உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இந்த தேர்தல் குறித்து ஊடகத்திலும் பத்திரிகையிலும் விவாத மேடைகளிலும் எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்களும் பல்வேறு விமர்சனங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பதில் தருகின்ற விதமாக உங்களை நான் இந்த நேரத்தில் சந்திக்கின்றேன். தேர்தல் பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் பிரச்சாரம் தமிழகத்தில் கிட்டத்தட்ட எட்டு முறை பாரத பிரதமர் அவர்கள் வந்து சென்றதாக கிடைக்கப்பட்ட தகவல். அதோடு எட்டு இடங்களுக்கு மேலாக அவருடைய வேட்பாளர் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்திருக்கின்றார். சென்னை மற்றும் கோவையில் ரோட் ஷோ நடத்தியிருக்கின்றார். அவருடைய தே பாரத பிரதமருடைய தேர்தல் சுற்றுப்பயணம், தேர்தல் பிரச்சாரம் தமிழகத்திலே நடைபெற்றிருந்தது. அதே போல் பாரதிய ஜனதா கட்சியுடைய முக்கிய தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைவர் நட்டா அவர்கள் பல முறை தமிழகத்திற்கு வந்து சுற்றுப்பயணம் செய்து அவருடைய வேட்பாளர் கூட்டணி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்திருக்கின்றார். மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள், மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் அவர்கள், அதே போல் மத்திய அமைச்சர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் மற்றும் பல மத்திய அமைச்சர்கள் தமிழகத்திற்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலின் போது அவருடைய கட்சியுடைய வேட்பாளர்களையும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களையும் ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள். அதே போல் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அங்கம் வைத்த பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சியில் அங்கம் வைத்த பாட்டாளி மக்கள் கட்சி பெரியவர் திரு ராமதாஸ் அவர்களும் திரு அன்புமணி ராமதாஸ் எம்பி அவர்களும் அவருடைய கட்சி வேட்பாளரும் கூட்டணி வேட்பாளர் வேட்பாளர்களையும் ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள். அதே போல் அவர் கூட்டணியில் அங்க வைத்த பல்வேறு கட்சியைச் சேர்ந்த தலைவர்களும் அவர்களுக்கு பிரச்சாரம் செய்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய வேட்பாளரை ஆதரித்து அவருடைய கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார். திரு உதயநிதி அவர்களும் அவருடைய வேட்பாளர்களையும் கூட்டணி வேட்பாளர்களையும் ஆதரித்து தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் சென்று வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்தார். அவருடைய கூட்டணி திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற Congress இந்திய கூட்டணி கட்சி திரு rahul gandhi அவர்கள் இங்கே நடைபயணம் மேற்கொண்டார். திரு rahul gandhi அவர்கள் பொதுக்கூட்டத்திலே அவருடைய வேட்பாளரை ஆதரித்து கூட்டணி வேட்பாளரை ஆதரித்து இங்கே தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்கம் வகிக்கின்ற கூட்டணி கட்சிகள் விடுதலை சிறுத்தையினுடைய கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் அவருடைய கட்சி வேட்பாளருக்கும் அவருடைய கூட்டணி கட்சி வேட்பாளருக்கும் தேர்தல் நேரத்திலே பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். அதுபோல கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த திரு முத்தரசன் அவர்கள், திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் இவர்களும் அவருடைய வேட்பாளருக்கும் கூட்டணி கட்சி வேட்பாளர் ஆதரவை திரட்டினார்கள். அதே போல் கொங்கு நாடு மக்கள் கட்சி தலைவர் வைகோ போன்ற கட்சியுடைய தலைவர்களும் அவருடைய கட்சிக்கும் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கும் ஆதரவு திரட்டினார்கள். சிறுபான்மை வாக்குகளை பெறுவதற்காக ஐஎம்யூஎம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஐயுஎம் ஐயுஎம்எல் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் நிர்வாகிகள் எல்லாம் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து சிறுபான்மை மக்களை கவருகின்ற விதத்திலே கூட்டணி கட்சிக்கும் அவருடைய வேட்பாளருக்கும் ஆதரவு திரட்டினார்கள். மத்தியிலும் இவர்கள் ஆட்சியிலே இருந்தவர்கள் இங்கே வந்து பிரச்சாரம் செய்தார்கள். மாநிலத்தில் இருக்கின்ற ஆட்சியில் இருந்தவரும் செய்தார்கள். அதோடு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் தொகு பாராளுமன்ற தொகுதி வாரியாக பிரித்து அங்கேயே முகாமிட்டு ஆட்சி அதிகாரம் பணபலத்தை வைத்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் மேற்கொண்டார்கள். இதற்கிடையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒருவன் தான் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களையும் கூட்டணி வேட்பாளர்களும் ஆதரித்து நான் பிரச்சாரம் செய்தேன். எங்கள் கூட்டணியில் தேமுதிக அதனுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்தான் பிரச்சாரத்தில் மேற்கொண்டார்கள். இன்னும் சில தலைவர்கள் சில அமைப்புகள்லாம் எங்கள் கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது. அவர்கள் அந்தந்த தொகுதியிலே தான் அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதோடு ஊடகமும் பத்திரிகையும் விமர்சனங்கள், அண்ணா திமுக கூட்டணி பலம் இல்லை, திமுக கூட்டணி பலம் அதிகம், இந்தியா கூட்டணி பலம் அதிகம், அங்கே இருக்கின்ற பிரதமர் வேட்பாளர் யார் என்று குறிப்பிடவில்லை, அப்படியெல்லாம் பத்திரிகையிலும் ஊடகத்திலும் செய்திகள் தொடர்ந்து வெளியிட்டன. அவதூறு பிரச்சாரங்கள் அதிகமாக வெளியிடப்பட்டது. விவாத மேடையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி இல்லாததும் பொல்லாததையும் மக்களிடத்திலே ஒரு குழப்பத்தை உருவாக்கின்ற விதமாக இந்த தேர்தல் யுக்தியெல்லாம் கையாண்டார்கள் எதிரிகள்.
இவ்வளவுக்கு இடையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலை சந்தித்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றது. இது அண்ணா திமுக கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் பார்க்கின்றோம். எவ்வளவு பிரச்சனைக்கு இடையிலையும் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் பிரச்சாரத்தில் மேற்கொண்டார்கள், மாநிலத்தில் இருக்கின்ற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள். அதோடு ஊடகங்கள், பத்திரிகைகள் எந்த ஒரு ஆதரவும் இல்லாத இந்த இந்த சூழ்நிலையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி சிறப்பான முறையிலே பணியாற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலே அதிகமான வாக்குகளை பெற்று இருக்குது என்பதை மகிழ்ச்சியுடன் அந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன். அதே போல் இன்றைக்கு வாக்கு சதவீதத்தை பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி ஏதோ வளர்ந்து விட்டதை போல பத்திரிகையில் ஊடகத்தில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டது. அந்த கூட்டணியில் இப்போ இருக்கின்ற பெரும்பாலான கட்சிகள் இடம்பெற்றன. அப்பொழுது அவர்கள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் வாக்குகள் பெற்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்பொழுது அந்த கூட்டணி பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு வாக்குகள், குறைவு பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ரெண்டு சதவீத வாக்குகள் குறைவாகத்தான் பெற்றிருக்காங்க. ஆக பாஜக கூட்டணி அதிக வாக்குகளை பெற்றதாக செய்தியிலும் ஊடகத்திலும் தவறான செய்தியை பரப்பி வருவது வருத்தம் அளிக்கின்றது. ஊடகம் பத்திரிகையும் நீங்கள் உண்மை செய்திகளை வெளியிடணும், நடுநிலையோடு வெளியிட வேண்டும். இது உங்கள் பத்திரிகையிலையும் ஆதாரமான வந்த செய்தி வைத்து தான் அதை பேசுகிறேன். அதே போல் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீத வாக்குகள் தனியாக பெற்றிருக்கிறாங்க. கூட்டணி இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகள் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் அஞ்சு ரெண்டு சதவீதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக அவருடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு. ஆக இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றும் பெற்ற வாக்குகள் குறைவாக இருக்குது, வித்தியாசம் குறைவாக இருக்குது. ஆக குறைவான வாக்கு வித்தியாசம் ஆறு புள்ளி அஞ்சு ஒன்பது. திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெற்ற வாக்குகள் குறைவு.
ஆக அவருடைய வாக்கு சதவீதம் இன்றைக்கு குறைந்திருக்குது, ஆறு புள்ளி அஞ்சு ஒன்பது சதவீதம் குறைஞ்சிருக்குது. அதே போல் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட்டணி போட்டி வெற்றி போட்டியிட்டு வெற்றி பெற்ற பொழுது அவர்கள் பெற்ற வாக்குகள் ஐம்பத்தி மூணு புள்ளி ரெண்டு ஒன்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர்கள் கூட்டணியுடைய வாக்குகள் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஏழு. ஆக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே இந்தியா கூட்டணி பெற்ற வாக்குகள் குறைவு, ஆறு புள்ளி மூணு ரெண்டு சதவீத வாக்குகள் குறைஞ்சிருக்குது. ஆக இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிமுக தான் கூடுதலான வாக்குகளை பெற்றிருக்குது. பாரதிய ஜனதாவும் குறைந்த வாக்குகள் தான் பெற்றிருக்குது, திராவிட முன்னேற்ற கழகமும் குறைந்த வாக்குகள் தான் பெற்றிருக்குது. ஆனால் பத்திரிகையில் ஊடகத்தில் என்ன பேசுகிறாங்க? அதிமுக வாக்கு வேறு கட்சிக்கு போயிட்டே சொல்கிறாங்க. அதிமுக வாக்குகள் எங்கேயும் போகல. அதை விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்குகள் அதிகம் என்பதை தெளிவுபடுத்துகிறேன். ம் கேள்வி
சார், குறிப்பா தென் மாவட்டங்கள்ல ஏழு இடங்கள்ல வந்து டெபாசிட் இழந்திருக்கோம். இப்ப தென் மாவட்டங்கள் அதிமுக வலுப்பெறலையா?
வலுப்பெறும். இது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு. உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் சேலத்திலே எடுத்துங்க, நீங்கள் எல்லாம் சேலம் பகுதியை சேர்ந்தவங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் சேலம் நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி இருந்தது, இப்போ நடைபெற்று முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் மத்தியிலே ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக நடைபெற்றது. சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு. ஆக இன்றைக்கி கடந்த காலத்தில் பார்க்கும்போது நாடாளுமன்ற தேர்தலில் அதில் உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு தொகுதியை நாங்கள் ஜெயித்தோம். இப்போ எட்டு தொகுதி நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்து தான் வருது ஒழிய பின்னடைவு ஏற்படல. ஒரு சில தொகுதிகளை நீங்கள் சொல்கிறீங்க, அதையெல்லாம் சரி செய்யப்படும் எதிர்காலத்தில்.
அதிமுகவுடன் பாஜ அதிமுகவுடன்
பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா இன்னும் கூடுதலான இடம் அதிமுக வந்து வெற்றி பெற்றிருக்கலாம் பல இடங்கள்ல, பாஜக அதிமுக கூட்டணி இருந்திருந்தால் அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிலவுது. அது அதிமுக சேர்ந்த சிலரும்
இருந்திருந்தால் போயிருந்தாலாம் அதெல்லாம் கவலை இல்லை. அப்படி பார்த்தா திமுக இருக்கிற கூட்டணி கூட அண்ணா திமுக வந்து எல்லாம் தான் ஜெயிச்சிருக்கோம்.
சார், உங்க அமைச்சர்
அதெல்லாம் வேற.
உங்க
சார் உங்க அமைச்சரவையில
அதாவது
அமைச்சரவையில
இருந்தவரே சொல்லியிருக்காரு சார்.
ஒவ்வொன்றையும் நடந்து முடிந்ததெல்லாம் வேற, ஒவ்வொரு தேர்தலையும் மாறுபட்ட கருத்தாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலில் வேறு மாதிரி போட்டிட்டாங்க, ரெண்டாயிரத்தி ப அதுக்கு அடுத்த வருது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வேறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி மாறுபட்ட கூட்டணிகள்லாம் மாறி மாறி அமைச்சிட்டு இருப்பாங்க. ஆகவே அந்தந்த தேர்தல் போது அந்தந்த தேர்தல் வருகின்ற பொழுது சூழ்நிலைக்கு தற்பவாறு வெற்றி தோல்வி அமையும். ஆகவே ஒரு கட்சி தோல்வி அடைஞ்சால் மறுபடியும் தோல்வி அடைஞ்சாலும் கிடையாது. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் திமுக ரெண்டே இடம் தான் வந்தது.
புரியுதுங்களா? ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அதிமுக நாலு இடம் தான் வந்தது. ஆக திமுக அழிஞ்சு போச்சா? இல்லை அதிமுக அழிஞ்சு போச்சா? அதெல்லாம் கிடையாது. இதே பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுக தமிழகத்தில் ஒரு இடம் கூட நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறல. இப்போ வெற்றி பெற்றிருக்குல்ல. ஆக அவ்வப்போது மாறி மாறி தான் அரசியல் வரும். அதுக்காக இந்த பின்னடைவு என்பதெல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு பரப்புகின்ற ஒரு பொய்யான செய்தி.
சார், உங்க கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்களே சொல்லியிருக்காரு, bjp கூட்டணியில இருந்தா நாங்க அதிக இடங்களை பெற்றிருக்க வாய்ப்பு இருக்குன்னு.
முப்பது இடங்களை பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி.
இந்த இந்த கருத்து தான் சொல்லியிருக்காரு அவர். பார், பத்திரிகையில் தினத்தந்தி பத்திரிகையில் வந்திருக்குது, ஆறு ஆறு அதிமுக பாஜக இணைந்து போட்டியிருந்தால் பதினாறு, இது மாதிரி கருத்து தான் அவர் சொல்லியிருக்காரு. வேறு எந்த கருத்தும் சொல்லலை. இந்த பத்திரிகையில் வந்த செய்திகளை ஊடகத்தில் கேட்குறீங்க, அது சொல்லியிருக்கிறாங்க. அது உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும், பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் திரிச்சு போடுறீங்க. அதுதான் இந்த பத்திரிகை வந்துருக்குது பாருங்க. ஆக இதையெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு தேவையில்லாத ஒரு கருத்தை வெளியிடுவது பொருத்தமாக இருக்காது.
சார், இப்ப பிரிந்து போனவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று சசிகலா ஒரு பக்கமும் அதே போல ஓபிஎஸ் அவர்களும் சொல்லிட்டு இருக்காங்க, தொடர்ந்து கூறி வராங்க. நீங்க உங்களுடைய கருத்து என்ன?
அதெல்லாம் முடிந்து போனது. இனிமேல் அதை பேசி என்ன பிரயோஜனம்? முடிந்து போனதை பற்றி பேசுவதற்கு அவசியமில்லை. வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிரிகளோடு சேர்ந்து ஒரு குழப்பத்தை தொடர்ந்து விளைவித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே நீங்களாம் நீங்கள் உங்கள் ஊடகம் நம்ம பத்திரிகை என்னென்னலாம் பேசுகிறீங்க. மூணா போச்சு, நாலா போச்சு, ரெண்டா போச்சு, ஓட்டு சிதறினா ஒரு சதவீதம் அதிகமாக இருக்குது. அவரெல்லாம் பிரிஞ்சு போங்காட்டி தான் ஒரு சதவீதம் கூடுதலாக வந்திருக்குது.
ஆனா கொங்கு மண்டலத்துல கைவிட்டோமா சார்? கொங்கு மண்டலம் உங்களுடைய கோட்டை இல்ல
சார் இது சார் போனதற்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் என்னாச்சு சொல்லுங்கள். அப்போ மட்டும் நாடாளுமன்றம், அப்போ அதுக்கு பின்னாடி வந்து சட்டமன்ற தேர்தல் என்னாச்சு? அதை நீங்கள் கே கேட்க மாட்டேங்கிறீங்களே. இது சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு. மக்கள் பிரித்து பார்த்தா ஓட்டு போடுறாங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் கூட இடைத்தேர்தல் இருந்தது, நல்லா புரிஞ்சு. நிலக்கோட்டை நிலக்கோட்டையில் அதிமுக எப்படி இருபத்தி ஆயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறார். அங்கே திமுக வேட்பாளர் போனோம், தோக்குது. நாடாளுமன்றத்தில் நாற்பதாயிரம் ஓட்டு கூடுதலாக வாங்குறார். ஆக மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு உள்ளவர்கள். எந்த சமயத்தில் எப்படி வாக்களிப்போ அப்படி வாக்களிப்பார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் என்பதை திடமாக சொல்கிறேன்.
சார், உங்களுக்கும் வேலுமணிக்கும் கருத்து வேறுபாடு இருக்கிறதா ஒரு கருத்து வருது.
சார். இப்ப அண்ணாமலை அவர்கள்
உங்களுக்கும் வேலுமணிக்கும் கருத்து வேறுபாடு.
எந்த கருத்து நீங்கள் தான் திருச்சி போடுறீங்களே, கிடைச்சா போதுமே. அதான் ஒரு வார்த்தை சொன்னதையும் உடனே கேட்குறாரு அருமை நண்பர்.
இல்லை, இதை வந்து பாஜகவோட மாநில தலைவர் சொல்லியிருக்கிறாரு சார், அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இருக்குன்னு.
ஆக அண்ணா திமு அண் அண்ணா திமு அண்ணா யார் வேணாலும் சொல்லுவார், அவருக்கு எங்களுக்கு என்ன சம்மதம்? வேண்டுமென்று திட்டமிட்டு குழப்புது. போனதற்கு நூறு சொன்னார் பாருங்க, யார் ஒரு ஹவுசிங் மினிஸ்டர், சாரி பேர் என்ன, ரகுபதி, திரு ரகுபதி பேசுகிறார்.
ஆ.
செங்கோட்டை என்னங்கண்ணா, அவருக்கும் அதிமுக என்ன சம்மதம்? வேணுமென்று திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை வர வைக்கிறது. ஏதாவது அதிமுக பற்றி ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் செய்தி வரணும், அதை எடுத்து போடுறாங்க. ரகுபதி எல்லாம் அதிமுக பேசுறது அருகதை கிடையாது.
ஏன்னா அண்ணா திமுக வேட்டி மாற்றி கட்டிட்டு போனவர். அண்ணா திமுக அவருக்கு அடையாளம் காட்டப்பட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், தலைமை அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தது. அமைச்சராக்குனாங்க, அடையாளத்தை காட்டினாங்க. அந்த அடையாளத்தை வச்சு தான் திமுகவுக்கு போய் எங்களை பற்றி பேசுவதற்கு அவர் அருகதை கிடையாது. இப்படித்தான் பல தலைவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு கூட இன்றைக்கி நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், இல்லைன்னா மற்ற கட்சியெல்லாம் தலையிடுறதில்ல. இன்றைக்கி அதிகமான வாக்கு வாங்கியிருக்கிறாங்கிறாங்க. என்ன அங்கே கோவையில் கிடையாது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா கூட்டணியில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருபத்தி ஆயிரம் வாக்குகள் தான் குறை வெற்றி வெற்றி வாய்ப்பு இழந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்க. அதில் இருபத்தி ஆயிரம் வாக்குகள் தான், அந்த விட குறைவாக தான் வாக்கு வாங்கியிருக்கிறார். அந்த சதவீதத்தை பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அண்ணாமலை அவர்கள் குறைவான வாக்குகள் தான் பெற்றிருக்காரு. ஆகவே ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்ற தேர்தலும் சரி சட்டமன்ற தேர்தலும் சரி மாறி மாறி வருகின்ற பொழுது வாக்கு வித்தியாசம் மாறி மாறி தான் வரும். இப்போ கூட பாருங்கள், எடப்பாடியில் எடுத்துங்க உதாரணத்துக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் சேலம் நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் எட்டாயிரத்தி இரநூத்தம்பது ஓட்டு குறைவு. அப்போது அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா, தேமுதிக இந்த எல்லா கட்சியிலும் இடம்பெற்றிருக்கும் போது எட்டாயிரத்தி இரநூத்தம்பது ஓட்டுகள் கம்மி. சட்டமன்றம் வந்தது. சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி கிடையாது, தேமுதிக இல்லை. தொண்ணூற்றி நாலாயிரம் வாக்குகள் வாக்குகளை நான் பெற்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் இப்போ நடக்குது. இதில் அண்ணா திமுக, தேமுதிக தான் இருந்தது. இந்த இரண்டு கட்சி தான் எங்களுக்கு நம்ம சேலத்தை எங்களுடைய பகுதியில். மற்ற அமைப்புகள்லாம் கம்மியானதாக இருக்குது. இப்போ நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பது வாக்கள் நான் பெற்றேன். ஆக சூழ்நிலைக்கு தக்கவாறு மக்கள் வாக்களிக்கின்றது இயல்பு.
சார் அண்ணாமலை
இதை வச்சுக்கிட்டு வெற்றி தோல்வியெல்லாம் நிர்ணயிக்க முடியாது.
சார்
ரெண்டாயிரத்தி நான் மீண்டும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற போட்டி போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி ஆட்சி பிடிக்கும். அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும். இது திண்ணம்.
சார் அண்ணாமலை தோல்வியை தழுவிய பிறகும் கூட அதிமுகவை தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுட்டு வராரு.
அதுக்கு நீங்கள் அவரை தான் கேள்வி கேட்கணும். என்னை கேள்வி கேட்டு நான் என்ன பண்ணுறது?
சார் உங்களை தான் சார், உங்க கட்சியை பத்தி தான் சார் விமர்சனம் பண்றாரு.
எங்கள் கட்சி இது தான் சார். ஒரு கட்சியை பற்றி விலகி போயிட்டார், புரியுதா? அவர் விலகி போயிட்டார். அவருடைய ஆதங்கத்தில் வெளிப்படுத்திட்டு இருக்கார். அவர் என்னென்னமோ கனவு கண்டு நின்றிருப்பார். கனவு பலிக்கல, நனவாகலை. அந்த வருத்தத்தில், அந்த வெறுப்பில் இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் உதிச்சு உதிர்த்துட்டு இருக்கார்.
ஏன்னா அவர் தேர்தலுக்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக என்ற அந்த திராவிட கட்சியை இல்லாத பண்ணிடும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காரு.
இவரை போல பல பேர் பேசுனாங்க. இவர் தான் பேச இவரை போல பல பேர் பேசுனாங்க. நான் முதலமைச்சராக பதவி ஏற்கும்போது என்னெல்லாம் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வெளியில் வந்தது. எடப்பாடி பழனிசாமி பத்து நாளைக்கு முதலமைச்சராக இருப்பாரா, இருபது நாளைக்கு முதலமைச்சராக இருப்பாரா, மூணு மாதத்துக்கு இருப்பாரா, ஆறு மாதத்துக்கு இருப்பாரான்னு நாலு ஆண்டு காலம் ரெண்டு நாலு ஆண்டு ரெண்டு மாத காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். அதுக்கு பிறகு கட்சி ரெண்டாக போச்சு, மூணாக போச்சு, சின்ன முடக்கம், அது முடக்கம், அப்படியெல்லாம் அவதூறு பிரச்சாரம். இதையெல்லாம் முறியடித்து தான் தேர்தலை சந்தித்து இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்திலே அதிக வாக்குகளை பெற்றது.
சார், பாஜகவை பொறுத்தவரை கடந்த மத்திய ஆட்சியில வந்து தனிப்பெரும்பான்மையா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அவங்க வந்து மற்ற கூட்டணி கட்சிகளை நாட வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருந்திருக்காங்க. இப்ப மோடி அவர்கள் மீது வந்து மக்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்குன்னு கருதலாமா?
அதாவது மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் என்ன தீர்ப்பு கொடுக்க அதை வணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற இப்படிப்பட்ட தலைவர் வச்சுக்கிட்டு இருந்தால் இப்படித்தான் இருக்கும். நல்ல கட்சி நிர்வாகிகளை வச்சுருந்தா அதிகமான அவர் வந்து தனிப்பெரும்பான்மை இடங்களை பெற்றிருப்பார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த கட்சியுடைய தலைவரை போல பல தலைவர் இருப்பார்கள் போல் இருக்குது. அதனால தான் அவர்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்குது.
இல்ல, அப்படி பாத்தீங்கன்னா இப்ப அவருக்கு தோ சார் தோத்து போன
இந்த பின்னடைவு அண்ணாமலை முக்கிய காரணமாக எடுத்துக்கலாம்.
அப்படி நாங்கள் சொல்லலை.
அண்ணாமலைக்கே
அந்த அதுக்கு என்ன பண்ணுறது?
தமிழ்நாட்டு தலைவர் அவர் தானே.
நாங்கள் அப்படி ஒன்றும் விமர்சனம் பண்ணல. நீங்கள் இப்படி கேள்வி கேட்டு போட்டு பத்திரிக்கையில் பெருசாக கொட்டை எழுத்துல போடுவீங்க, அதுக்கு நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும், அதுக்கு நாங்கள் தான் கிடச்சோமா? அதெல்லாம் கிடையாது. அதாவது அவர் யதார்த்தமாக கேட்குறாரு, ஏன் பின்னடைவுன்னு கேட்குறாரு. இப்படி பல மாநிலங்களில் இப்படிப்பட்ட நிலைமை இருக்கிற காரணத்தில் சரியான முறையில் அவர்கள் அதை சரி செய்யாத காரணம், அங்கங்கே இருக்கிற பிரச்சனையை சரி செய்யாத காரணத்தால் சரிவு ஏற்பட்டிருக்குது, அவ்வளவுதான்.
சார் இப்ப தோற்று போன அண்ணாமலைக்கே மந்திரி பதவி தரதா சொல்றாங்களே, இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
பிரதமர் பதவியேற்பு விழாவுக்கு போறீங்களா?
சார், அவர் கொடுக்கறது நாங்கள் என்ன பண்ணுறது? அவர் கொடுக்குறாரா இல்லையான்னு யாருக்கு தெரியும்? யூகத்தின் அடிப்படையில் கேட்குற கேள்வி கிடையாது. நாங்கள் கூட்டணியில் அங்கம் இல்லை, பாரதிய ஜனதா கூட்டணியில் அங்கம் வைக்கல. அதனால் அவருடைய க அவர்கள் என்ன செய்வார்னு எங்களுக்கு தெரியாது.
இனி கூட்டணி அமைக்கிற வாய்ப்பு இருக்குமா?
இல்ல, அந்த மாதிரி கொடுத்தா அது
இனி கூட்டணி அமைக்கிற வாய்ப்பு இருக்குமா உங்களோட?
நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன், இங்கே தான் சொன்னேன். கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பத்து நான் சொல்கிறேன் நினைக்கிறேன். அதாவது என்னோட எனக்கு தெரிஞ்ச ஞாபகம் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உங்கள் பேட்டியின் வாயிலாகவே நான் தெரிவிச்சிருக்கிறேன். இங்கே உங்களை வச்சு தான் நான் பேட்டி கொடுத்துருக்கிறேன், தலைமையிலையும் பேட்டி கொடுத்துருக்கிறேன், கூட்டத்திலையும் பேசியிருக்கிறேன்.
சார் இப்ப நீங்க பாஜகவிலிருந்து வெளியேறிருக்கீங்க, அதாவது குறிப்பா முஸ்லீம்களுக்கு வந்து எதிராக செயல்பட்டதுனால. இப்ப நீங்க வந்த பிறகு
அப்படின்னு இல்லை, நீங்கள் ஒரு தலை பட்சமாக நீங்கள் சொல்லாதீங்க. எங்களுடைய நோக்கம் வேறு. நீங்கள் இப்படியே பேசி பேசி ஒரு தவறான கருத்து வெளியிடாதீங்க. நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் காலத்திலும் சரி, அம்மா காலத்திலும் சரி, அம்மாவுக்கு பிறகும் சரி, தொடர்ந்து தேசிய கட்சியோடு நம்ம கூட்டணி வச்சுக்கிறோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கிறோம், அல்லது காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறோம். வெற்றி பெற வரைக்கும் நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க. வெற்றி பெற்ற பிறகு தமிழ்நாட்டை மறந்துடுறாங்க. ஆக இந்த நிலைமை மாற வேண்டும் என்பதற்காக நாங்கள் தனித்து நாங்கள் போட்டிட்டோம். நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் தான் வேணும்னா தேசிய கட்சி எதோடு நாங்கள் சேர்ந்துருப்போம். அந்த எண்ணம் எங்களுக்கு கிடையாது. பல முறை தேசிய கட்சியோடு இணைந்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற பிறகு தமிழ்நாட்டு உரிமையை காக்க முடியல. தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்முடைய நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி தேர்ந்தெடுத்த மக்களுக்கு பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த பிரச்சனையை தீர்க்க முடியல. ஆகவே தமிழ்நாட்டு உரிமையை காக்கவும், தமிழ்நாட்டில் உரிமைகள் பறிபோகின்ற பொழுது தடுத்து நிறுத்தவும், தமிழ்நாடு வளர்ச்சி பெறவும், நாடாளுமன்றத்தில் நம்முடைய நாடாளுமன்றம் சுதந்திரமாக செயல்படவும் அதிமுக இந்த முடிவை எடுத்தது.
சார் இப்ப
புரியுதுங்களா? இன்னைக்கு இன்னைக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை இப்போ வந்திருக்கார் முப்பத்தி ஏழு பேர், ஏற்கனவே முப்பத்தெட்டு பேர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெற்றி பெற்றாங்க திமுக திமுக கூட்டணியில். என்ன சாதிச்சாங்க? இப்போ நாற்பது பேர் பாண்டிச்சேரியோடு வெற்றிருக்காங்க. இப்போ என்ன சாதிப்பான்னு பார்க்கலாம்.
சார் இப்ப சிறுபான்மையினர் வாக்குகள் இந்த தேர்தல் உங்களுக்கு அதிகரிச்சதா நீங்க பாக்குறீங்களா?
அதாவது சிறுபான்மை பெரும்பான்மைங்கிறதெல்லாம் இல்லை, நாட்டு மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம்.
பிரதமர் பதவியேற்பு விழாவுக்கு அழைப்பு வந்திருக்குங்களா? நீங்க கலந்துக்க வாய்ப்பு இருக்கா?
அதை பற்றி இன்னும் சிந்திக்கலை, வந்தால் உங்களுக்கு தெளிவுபடுத்தும்
இல்ல அழைப்பு வந்திருக்காங்க சார்.
சார். இன்னும் அவையிலே இன்னும் எப்போனே ஃபிக்ஸ் பண்ணலையே, டைமே ஃபிக்ஸ் பண்ணலையே.
இன்விடேஷன் யாரும் கொடுக்கல.
எனக்கு கிடைத்த தகவல் புரியுதா?
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பாஜக அதிமுக கூட்டணி சேரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு.
சேருமா?
சேராது சேராது அப்படின்னு இனி வருங்கால தேர்தல்.
அது ஏற்கனவே நான் சொன்ன கருத்து தானே. நான் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்கள் முன்பு நான் பேட்டி கொடுத்துருக்கேன், அதில் எடுத்து பாருங்கள். ஏன்னா பேட்டி போட்டு காட்டுமா? ஏய் ஏடா, ஏன்னா நீங்கள் சொன்னால் தான் நான் ஒத்துக்குவீங்க. உங்கள் டீ உங்கள் டீ உங்கள் முன்னாடி தான் சொல்லியிருக்கிறேன்.
ஏன்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அதிமுக தலைமையில் சிறப்பான கூட்டணி அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் புரியுதுங்களா? இல்லைன்னா அன்னைக்கே உங்க முன்னாடியே சொல்லியாச்சுங்க. அதான் அவர் ரிப்பீட் பண்ணியிருக்கார். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம், நன்றி. ஆ ஒரே நிமிஷம் முதல்ல சொல்லணும். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு வாக்களித்த வாக்காளர் மக்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய வெற்றி எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவதற்காக அள்ளும் பகலும் உழைத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் அனைத்து மட்ட நிர்வாகிகளுக்கும் கழக தொண்டர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல தேர்தல் நேரத்தில் எங்களோடு கூட்டணி அமைத்து அந்த கூட்டணி வேட்பாளருக்கும் எங்களுடைய வேட்பாளருக்கும் ஆதரித்து பிரச்சாரம் செய்த கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சார் சார் அதிமுகவில்
தேமுதிக வேட்பாளர் தேமுதிக
வாக்களித்த மக்களுக்கு.
சொல்லிட்டேன் முதல்ல.
வேட்பாளர் வாக்கு எண்ணிக்கையில வந்து குளறுபடி இருக்கு, மறு வாக்கு எண்ணிக்கை நடக்கணும்னு தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் வாக்கு எண்ணிக்கையிலே குளறுபடி இருக்கு அப்படின்னு அவங்க.
அதான் வாக்கு எண்ணிக்கை குளறுபடி இருக்குது, மறு வாக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க, ஆனால் இல்லைன்னு இருக்கிறாங்க. அவர்கள் நீதிமன்றத்துக்கு போகிறதுக்காக இன்றைக்கு நான் பத்திரிகை செய்தி பார்த்தேன், அவர்களும் பேசினாங்க, அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். தலைமை தேர்தல் அறிக்கையை அனுப்பிச்சிருக்கிறாங்க, இன்னும் அது பதில் வரல.
சார் அதிமுக நிர்வாகிகளே சிலர் பாஜகவுக்கு ஆதரவா செயல்பட்டதா சொல்றாங்க. அதுல ஒரு நடவடிக்கை ஏதாவது பாய வாய்ப்பு இருக்கு?
அப்படி அப்படி செயல்பட்டு இருந்தால் எப்படிங்க ஒரு சத வாக்கு அதிகமாக இருக்கும்? நீங்கள் கேட்குற கேள்வியிலேயே தவறாக இருக்குதே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த அதாவது இவ்வளோ பெரிய கூட்டணி அமைச்சர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அந்த அப்பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் பெற்ற வாக்குகள் ஒரு சதவீதம் அதிகம். ஆக இது வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை பரப்புறது. இந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சொல்லியிருக்கேன் வாக்கு. சரி சரி.